Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
அந்த கான்ட்ராக்ட்ல வேலை கொடுத்தா ஓகே.
எந்த கான்ட்ராக்ட்ல எத்தனை வருஷமா செஞ்சீங்க?
என்எம்எல் கான்ட்ராக்ட் இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த கான்ட்ராக்ட்ல எங்களுக்கு வேலை கொடுத்தா ஓகே.
எதனால அது வேணாம்னு நீங்க சொல்றீங்க? எதனால?
இல்லையா, எங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட்ல வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சம்பளம் கொடுப்பாங்க, மற்ற எதுவும் இல்லை.
ஓகே.
இவங்க 1008 கோரிக்கை தரேன்றாங்க, எங்களுக்கு அதனால நம்பிக்கை கிடையாது, எங்களுக்கு வேண்டாம்.
ஆ, உங்களுக்கு அந்த பழைய கான்ட்ராக்ட்லயே தொடரணும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, பழைய கான்ட்ராக்டே தொடரணும், வேற எதுவும் வேணாம்.
வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது உங்களுக்கு, எந்த கோரிக்கையும் வைக்கல.
இல்ல, எங்களுக்கு வேலை வேணும், அவ்வளவுதான்.
ஆ
பணி நிரந்தரம் தான் அவரு கருணை வச்சு செய்யட்டும், அது ஏன் நான் கேட்கல.
ஆ
இப்போதைக்கு எங்களுக்கு அது வேலை வேணும்,
ஓகே.
எங்களுக்கு வேலை வேணும், அவ்வளவுதான். இந்த நிரந்தரம்ன்றது அவங்க சொந்த விஷயம், எங்களுக்கு கிடையாது. அது
இல்லம்மா, இப்போ ஏற்கனவே அந்த பழைய கான்ட்ராக்ட்ல எடுத்துட்டு புது கான்ட்ராக்ட்ல உங்களை சேர்த்தாங்களா இல்ல சேர்க்கலையா? எதுலயும் வேணான்றீங்க நீங்க.
எங்களுக்கு வேண்டாம், அந்த கான்ட்ராக்ட் சேர்க்கல. ஆமா, அவங்க என்ன எதோ சொல்றாங்க, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் ஐயா.
ஆ
பழைய கான்ட்ராக்ட்லயே நாங்க வேலை செய்யறோம், எங்களுக்கு புது கான்ட்ராக்ட் வேண்டாம். நாங்க வேற எதுவுமே கேட்கல, எங்களுக்கு அதுலயே வேலை கொடுத்தா போதும், நாங்க நிம்மதியா வேலை செஞ்சோம்.
சரி.
எவ்வளவு கஷ்டத்துல வேலை செஞ்சோம், கொரோனால செஞ்சோம், புயல்ல செஞ்சோம், எல்லாத்துலயும் செஞ்சோம். அதுலயே நாங்க செஞ்சுட்டு போறோம்ன்றோம். எதுவுமே சொல்ல நாங்க. எங்களுக்கு முதலமைச்சர் அது ஒரு நல்ல எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா அவருக்கு கோடி புண்ணியமா இருக்கும். அவ்வளவுதான் நாங்க கேட்போம்.
டிவிஷன்ல இருந்து வந்து பேசுறோம் நாங்க. ஐயா எங்களுக்கு கொஞ்சம் மனசு வச்சு எங்களுக்கு என்ன நிரந்தரம் பண்ணி கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும். அவர் ஓட்டு கேட்டு வந்ததே எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களை பணி நிரந்தரம் பண்றேன்னு தான் சொல்லி ஓட்டு கேட்டாரு. நாங்களும் அதை நம்பி தான் போட்டோம். எல்லாருமே இத்தனை வருஷம் கொரோனாலையும் புயல்லையும் வரதா புயல்லையும் வெள்ளத்துலயும் பாதிக்கப்பட்டு நாங்க வேலை செஞ்சிருக்கோம். கொரோனா வீட்டுல கொரோனா இருக்கும், அந்த வீட்டுல போயிட்டு ட்ரெஸ் மாட்டிக்கின்னு போயிட்டு நாங்க குப்பை எடுத்துட்டு வருவோம். இவ்வளோ நாங்கள் எங்க உயிரை பணைய வச்சு நாங்கள் செய்யறோம். ஐயா கொஞ்சம் மனசு வச்சு கொஞ்சம் இது பண்ணா பரவாயில்ல. அதே மாதிரி பர்மனெண்ட் ஆளுங்க எவ்வளோ பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க, எதுக்கும் எவ்வளோ பண்றாரு. எங்களுக்கு இது பண்றதுனால ஒன்றும் இதுவாக போறது இல்ல. பர்மனெண்ட் ஆளுங்க ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க, அவங்க சம்பளத்தை கூட எங்களுக்கு போட்டு கொடுக்கலாம் இல்லையா? கொஞ்சம் மனசு வச்சா பண்ணலாம் இல்லையா? எல்லாம் அவங்களோட இதுவும் நினைச்சு எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த 1:30 மணிக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வரும் நம்புறோம் நாங்க. நம்பிக்கை நீங்க தான் அவர்கிட்ட எப்படியாச்சும் இது பண்ணி ஒரு நல்ல முடிவு வரணும்.
என்ன என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அதுதான் சார், நாங்க இத்தனை வருஷம் வேலை செஞ்சிருக்கோம். ஒண்ணு தொகுப்பூதியம் போடணும், இல்லைன்னா பணி நிரந்தரம் பண்ணணும், அவ்வளவுதான். இப்போ அதுல வந்து நீங்க வந்து கான்ட்ராக்ட்ல இப்போ ராம்கி கான்ட்ராக்ட்னு சொல்றாங்க, அதுல வந்து பிஎஃப் இஎஸ் எல்லாமே இருக்குது சொல்றாங்க. இது நீங்க முன்னாடியே எங்களுக்கு இதுல பிஎஃப் இஎஸ் இருந்தா இப்ப இஷ்டப்பட்டு செய்யறவங்க வேலை செய்வாங்க, இல்ல அந்த செட்டில்மெண்ட் வாங்கிட்டு கூட சில பேர் வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் எதுவுமே இல்லாத இப்ப போயிட்டு இது பண்ணாக்கா வெளியில போனா நாங்க எப்படி சார் போக முடியும்?
எனக்கு வீட்டுக்காரர் இருந்து இல்லாத இருக்காரு சார். 3 பொம்பளை பசங்க. இதை நம்பிதான் நாங்க, இந்த வேலையை நம்பிதான் நாங்க வந்திருக்கோம். நாங்க இப்போ இதுலயே மண்ணை போட்டா நாங்க எங்க சார் போவோம்? நாங்க ஐயா தான் கொஞ்சம் மனசு வைக்கணும்.
ஒரு வருஷம் ஆனாலும் மறு வருஷத்துக்கு 500 ரூபாய் ஏத்துறாங்க, இல்லைன்னா காலி பண்ணி போன்றாங்க. இவங்க கொடுக்குற 16,000 ரூபாய் சம்பளத்துல குடும்பம் நடத்த முடியுமா? ஒரு டீ என்ன விக்குது? 15 ரூபாய் விக்குது. ஒரு டீ குடிக்கணும்னா ஒரு நாளைக்கு இவ்வளவு ஆகுதுன்னா அப்ப குடும்பம் நடத்துறதுக்கு எவ்வளவு ஆகும்? இப்ப வந்து 5000 ரூபாய்க்கு எங்கேயுமே வாடகை இல்ல, 6000 ரூபாய்க்கு மேலதான் ஒரு வாடகை. அதுவும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி 500 ரூபாய் ஏத்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 16,000 ரூபாயில குடும்பம் நடத்தணும்னா எப்படி முடியும்? அதுதான் நாங்க கேட்கறது. நீயும் ஒரு பொண்ணு தானே, நீ எப்படி பேசுவ? 16,000க்கு சம்பளத்துக்கு வான்னு எப்படி பேசுவ நீ?
யாருக்கா பேசுனது?
பிரியா Mayor Priya
நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் என்னக்கா பேசுனாங்க?
இல்ல, பிரியா வந்து 16,000 இந்த சம்பளத்துக்கு வாங்க அப்படின்னு எங்களை கூப்பிடுறாங்க. இந்த சம்பளத்துல குடும்பம் நடத்த முடியுமா? நான் கேட்கிற ஒரே வார்த்தை, வாடகை கட்டிட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஒரு கேஸ் விலை என்ன விக்குது, ஒரு பால் பேக்கெட் எவ்வளவு விக்குது? இப்படி இருக்கும்போது அந்த சம்பளத்துல முடியுமா? அவங்களுக்கு முடியும்னா எங்களுக்கு முடியும். அவங்கள அந்த சம்பளம் வாங்கி இருக்க சொல்லுங்க, அவங்க சம்பளத்தை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. அப்ப தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. ஒரு பொம்பளைங்க குடும்பம் நடத்துற கஷ்டம் வந்து ஒரு பொம்பளைக்கே தெரியலாம அப்படி பேசுறாங்கன்னா அவங்க வந்து ஆட்சிக்கே லாட்சி.
அது என்ன பொம்பளையா? அது வயசு பொண்ணு, அது பருவத்துல இருக்குது, அதுக்கு எப்படி தெரியும் நம்ம கஷ்டம்? உன் வயசுக்கு என் வயசுக்கு கேட்கும்.
அக்கா நேற்று என்னக்கா சொன்னாங்க? நேற்று நைட்டு பேசுனதுல
சின்ன பொண்ணு இல்ல, அது எப்படி கேட்கும்?
சார் 9:30 மணிக்கு போயிட்டு 2 மணிக்கு தான் வெளியே வந்தாங்க. வரும்போது சேகர் பாபு, நம்ம மேயரு, காப்சர் கமிஷனர் வந்தா நியூஸ்காரர் பேப்பர்காரர் கேட்டாங்க, நீங்கள் தேர்தல் கமிஷனில் தேர்தல் முன்னாடி பர்மனெண்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, வாக்கு கொடுத்தீங்களா, ஏன் பண்ணல கேட்டாங்க. அந்த வாக்கு நாங்கள் கொடுக்கவே இல்லைன்றாரு. அப்புறம் வந்து இப்போ பேச்சுவார்த்தை என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. பேச்சுவார்த்தை அவங்க தரப்புல பேசிக்கிறாங்க, எங்கள் தரப்புல நாங்கள் பேசிக்கிறோம், அது வந்து முடிவுக்கு வரல, இன்னைக்கு மதியானம் பேசுறேன்னு சொல்லிக்கிறாரு. இதுதான் நைட்ல இருந்தது.
இதான் நடந்தது பேச்சுவார்த்தை. உடன்பட்டா நீங்க வேலைக்கு போயிருவீங்களாண்ணா?
எங்களுக்கு வந்து ராம்கி கான்ட்ராக்டை கேன்சல் பண்ண, எங்களை வந்து ராம்கி கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணிட்டு எங்க எப்பவுமே நாங்கள் என்ன மில்ல செய்தோம், அது எங்களை விட்டா போதும்.
உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குண்ணா? நீங்க புது கான்ட்ராக்ட் எந்த கான்ட்ராக்ட்னா அது?
ராம்கி கான்ட்ராக்ட்
பழைய கான்ட்ராக்ட்ல நீங்க எதுல இருந்தீங்க?
என்ன மில்ல
என்ன அந்த கான்ட்ராக்ட்ல நீங்க நீடிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அதில் தான் நாங்கள் வேலை செய்யணும்.
ஏன் அந்த கான்ட்ராக்ட்ல இருக்கிறதுக்கும் இதுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
இது வந்து கவர்மெண்ட், இது வந்து தனியார் கிடையாது, இவங்க கான்ட்ராக்ட் இது.
ஆ ஓகே. ஓ, இது வந்து தனியார் கான்ட்ராக்ட் இப்போ எடுத்திருக்கிறது.
ஆமாம், இப்போ வந்து தனியார் கான்ட்ராக்ட், இது வந்து கவர்மெண்ட் இது.
ஓ, பழைய கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல இருந்தது.
கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து சிம்பிள்லாம் வரும், கவர்மெண்ட் சிம்பிள்லாம் வரும், யூனிஃபார்முக்கு தான் சிம்பிள்லாம் வரும்.
ஓ,
இது வந்து தனியார் ராம்கி கான்ட்ராக்ட்னு வரும்.
அதை விட இது சம்பளம் கம்மியா அதிகமா?
கம்மி. எங்களை வந்து இப்போ எங்கள் என்ன வந்து இருக்கும் 23,343 ரூபா சம்பளம் வச்சுப்போம். இவங்க வந்து 16,000 ரூபாய் தரேன்றாங்க. பிஎஃப்எஸ் பிடிச்சிக்கிறாங்கன்னா 13,000 ரூபாய் தான் வரும்.
ஓ, அதனால சம்பளத்தை கம்மியா இருக்கிறதுனால நாங்க போக முடியாதுன்றீங்க நீங்க.
சம்பளம் கம்மியானு இல்லை, சம்பளமா கம்மி இருந்தாலும் அந்த காலத்தில் நாங்கள் செய்ய மாட்டோம். 15 வருஷமா உழைச்சோம். இப்போ அவங்க அப்பயே பிஎஃப்எஸ் எங்களை பிடிச்சிருந்தாங்கன்னா இப்போ 15 வருஷத்துக்கு எங்களுக்கு ஒரு 5 லட்சம் ரூபா வந்திருக்கோம். அது பிடிக்கல. இப்போ இந்த ஒன்றுமே இல்லாத 15 வருஷமா கஷ்டப்பட்டு எங்களை வெளியே போக சொன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
அரசாங்கத்துக்கு நீங்க என்னென்ன சொல்றீங்க?
அரசாங்கம் வந்து இந்த கான்ட்ராக்டை நாங்கள் கேன்சல் பண்ணோம். ராம்கே கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணிட்டு எங்கள் என்ன வேலையோ எங்களை பழையபடி விட்டா போதும்.
பழைய கான்ட்ராக்ட்லயே நீங்க தொடர்றதுக்காக.
பழைய அதே மாதிரி எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணணும். உடனே பணி நிரந்தரம் பண்ணலாம் கூட பரவாயில்ல, தொகுப்பு இது போட்டால் போதும்.
ஃபர்ஸ்ட் இந்த வேலை கொடுக்கணும் எங்களுக்கு.
தொகுப்பு இது போட்டு ஒரு 2 வருஷம் மட்டும் பர்மனெண்ட் பண்ணால் கூட போதும். இதுதான் எங்கள் கோரிக்கை.
முதல்ல வேலை கொடுத்தா போதும்.
அதே வந்து சேகர் பாபு சம்பளம் கிடையாது. சேகர் வந்து கோயிலுக்கு தான் நிர்வாகி, அவரு அமைச்சர்.
அவர் இந்த தொகுதியோட மினிஸ்டர் தானே, அதனால தானே வந்து பேசுறாரு உங்ககிட்ட.
இருமா
இல்லையா, எங்களுக்கு இப்ப வாக்கு யார் கொடுத்தாங்களோ அவங்கள தான் நாங்க கேட்க முடியும்.
இதுக்கு மினிஸ்டர் வந்து நேரு தான், நேரு தான் இருக்குது. அவர் வந்து பேச மாட்டாரு, இவரு தான் பேசுறாரு. அதே மாதிரி Mayor Priya-வும் வாயை திறக்க மாட்டாங்க.
நாங்க படிக்காதவங்கய்யா.
அவங்கள வந்து பக்கத்துல கம்முன்னு தான் நிற்கிறாங்க. ஆனா இவர் தான் பேசுறாரு. அவங்க ஒரு வார்த்தை கூட பேசல, கம்முன்னு அப்படியே நிற்கிறாங்க. 12 நைட்டு 9:30 மணிக்கு போயிட்டு 2 மணிக்கு தான் வெளியே வந்தாங்க. அப்புறம் தேர்தல் வாக்கு கொடுத்துக்கிறீங்க, பருவன் பண்றேன்னா ஏன் பண்ணல கேட்டாங்க.
மீண்டும் அப்ப கோரிக்கை வைப்பீங்களா? மீண்டும் அவங்க பேச்சுவார்த்தை கூப்பிட்டா போறதுக்கு ரெடி?
இன்னைக்கு மத்தியானம் பேசுற நிற்கிறாங்க.
இன்னைக்கு
மத்தியானம் 2-3 மணிக்கா பேசுற நிற்கிறாங்க. அதே சார் பாபு கமிஷனரு மேயர் இன்னைக்கு பேசிட்டு நாங்கள் முடிவு சொல்றோம்னு சொல்லிக்கிறாங்க. இதுதான் சார் நைட் நடந்தது.
குமாரி, நான் 77 டிவிஷன்ல இருந்து பேசுறேன். நாங்கள் இதில் வந்து 15 வருஷமா செய்கிறோம். இந்த 15 வருஷமா வந்து நாங்கள் வெயில் இல்லாமல் கொரோனா டைம்ல கூட கொரோனா வந்து செத்து கூட போகிற மாதிரி இருந்து கூட நாங்கள் வந்து ஐயோ மக்களுக்காக செய்யணுமே, நம்ம தலைவர் சொன்னாரேன்னு சொல்லி எங்கள் தலைவருக்காக மு க ஸ்டாலின் ஐயாக்காக நாங்கள் செஞ்சோம். செஞ்சுட்டு இன்னைக்கு எங்களை வந்து நடுத்தல நிற்கிற மாரி பண்றாரு. அவரு பண்ணல, மற்றவங்க பண்றாரு. அவங்க பேச்சு கேட்டுன்னு ஐயா பண்றாரு. அதனால வந்து ஐயா இறக்கப்பட்டு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவா பண்ணணும். அப்படி அவர் நல்ல முடிவு எடுக்கல, நாங்க எல்லாருமே செத்து போதும், நாங்க தயாரா இருக்கோம். பணி நிரந்தரம்.
2:30 மணிக்கு பேச்சுவார்த்தை நடக்குது, அதுல உடன்பாடு ஏற்பட்டா நீங்க வேலைக்கு போயிருவீங்களா?
நான் எங்களுக்கு வந்து எங்களுக்கு சாதகமா இருக்கணும். எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம். எங்களுக்கு பர்மனெண்ட் கூட நாங்க கேட்கல. பணி நிரந்தரம் பண்ண அதே எண்ணெயில இருந்தாலே எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஐயா மேல நம்பிக்கை இருக்கு.
அவ்வளவுதான். அதை மட்டும் எங்களுக்கு உறுதி, அவரு உறுதி கொடுக்கணும். வேற யார் கொடுத்தாலும் இது இல்லை.